கற்றவர் உண்ணும் கனியே போற்றி, கற்றவர் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பிலா மைந்தா போற்றி, வானவர் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர் தம்புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டனானனே போற்றி போற்றி. வங்கமலைக்கடல் லஞ்சமுண்டாய் போற்றி, மதயான ஈருருவை போர்த்தாய் போற்றி, கொங்கலமும் நற்கொன்றை தாராய் போற்றி, கொல்புலி தோளாடை குலகா போற்றி, அங்கண்ணே அமரர்தம் இறைவா போற்றி, ஆலமர நிழல் அறஞ்சொன்னாய் போற்றி. அங்கண்ணே அமரர்தம் இறைவா போற்றி, ஆலமர நிழல் அறஞ்சொன்னாய் போற்றி, செங்குகை தனி குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டனானனே போற்றி போற்றி. அரச மரமும் ஆலமரமும் சேர்ந்திருக்கும் ஹரிஹர தத்துவம். ஹரிஹரன், ஹரன் சிவன், ஜடாமுடியுடைய ஆலமரம். மரங்களில் நான் அரச மரம் என்று பகவத்கீதையிலே பகவான் கிருஷ்ணர் பிரகடனம் செய்கிறார். அது அரச மரம். அரசும் வேம்பும் அரசும் ஆலமும் சேர்ந்த மிக அற்புதமான தரிசனம். சைவ வைணவம் சேர்ந்த மிக அற்புதமான தரிசனம். அரியும் சிவனும் ஒன்றே. அரச மரமும் ஆலமரமும். ஆலமரம் ஜடாமுடியுடன் சிவபெருமானுடைய அம்சமாக அருள் பாலிக்கிறது. அரச மரம், அரச மரமும் ஆலமரமும் நிறைந்த அற்புதமான தரிசனம். விநாயகப் பெருமான் சன்னதியின் முன்புறமாக. கற்றவர் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பிலா மைந்தா போற்றி, வானவர் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர் தம்புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டனானனே போற்றி போற்றி.